நீங்கள் இவ்வளோ அழகாக டேலண்டடாக பேசுறீங்க, உங்களுக்கு பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? நான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க ஜெயலலிதா அம்மா மாதிரி இருக்கீங்க, நம்ம உங்களை மாதிரி ஒருத்தங்க
அவங்கள மாதிரி நான் பண்ணியிருக்கேன். குற்றப்பத்திரிக்கையில் அவங்க மாதிரியே வேடம் போட்டு நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
திடீர்னு ஏன் இந்த சின்ன திரைக்குள்ள ஒரு என்ட்ரன்ஸ் உங்களுக்கு?
அதாவது உங்களுக்கு அதுக்கப்புறம் நிறைய நியூ ஃபேஸஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
ஓகே.
அதர் லாங்குவேஜ்லேருந்து கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் கேப்பு நிறைய இருந்தது.
ம்
கேப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போது எனக்கு கேபி சார் தான் எனக்கு கொடுத்தார்.
ஓகே.
ரகுவம்சம் தான் முதல்ல மெகா சீரியல் அது.
ம் லோ பட்ஜெட் ஃபிலிமும் சரி சினிமாவும் சரி இந்த மாதிரி கண்ணு மண்ணு தெரியாமல் வேலை வாங்குறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
Twelve o'clock two o'clock என்ன லைட்ஸ் மேனுக்கெலாம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப பணம் கொடுக்குறாங்க, ஆர்டிஸ்ட் கொடுக்குறாங்களா?
வெரி இல்லை.
நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட, நிறைய கேமராமேன் கிட்ட, நிறைய ப்ரொடியூசர் கிட்டலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
ம் ம்
நீங்கள் நைன் டு நைன் இல்லாமல் நைன் டு டூ வரைக்கும் போனீங்கன்னாக்கா நாங்கள் மறுபடியும் next day nine o'clock வரணும் ஷார்ட்டுக்கு.
எல்லா டெண்டல் சீரியல் யோசனை பண்ணாலும் நீங்கள் தான் வரீங்க. அது சினிமா ஆர்டிஸ்டாக போயிருக்கீங்க, சீரியல் ஆர்டிஸ்டாக போய் எது உங்களுக்கு நிறைய ரெகக்னிஷன் கொடுக்குது?
தமிழம்மா எனக்கு தமிழம்மாவோட அண்ணாமலை சீரியலில் தான் எனக்கு நல்ல பேர். அது ஒரு பரு மர்மமான ஒரு சீன்.
இப்போ நீங்கள் இப்போ இந்த காலத்தில் சிசிஎல் கிரிக்கெட் மேட்ச்னு வந்திருக்கு இல்லையா, இதான் அந்த காலத்தில் ஸ்டார் கிரிக்கெட்டு.
ஆ ஆமாம்,
அப்போ யாரெல்லாம் ஜென்ரலாக அந்த காலத்து நடிகர்கள் யாரெல்லாம் ப்ளே பண்ணுவாங்க?
கமல் பண்ணியிருக்காரு, பேட்டிங் பண்ணியிருக்காரு, ரஜினி சார் ஃபீல்டு பண்ணியிருக்காரு.
கமல் சார் பேட்டிங்லாம் பண்ணுவார். ம் ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு.
இப்போ நாங்கள்லாம் ஃபீல்டு பண்ணியிருக்கோம். நான் சத்யபிரியா, ஆமாம் நாங்கள்லாம் ஃபீல்டிங் தான்.
நீங்களா ஃபீல்டிங் பண்ணியிருக்கீங்க?
சத்யபிரியாம்மா, நான், அப்புறம் மீரா.
ஆ நீங்கள் இவ்வளோ அழகாக டேலண்டடாக பேசுறீங்க, உங்களுக்கு பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ஐயோ
ஏன்? நான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க ஜெயலலிதா அம்மா மாதிரி இருக்கீங்க, நம்ம உங்களை மாதிரி ஒருத்தங்க.
அவங்கள மாதிரி நான் பண்ணியிருக்கேன். குற்றப்பத்திரிக்கையில் அவங்க மாதிரியே வேடம் போட்டு நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், செல்வம் அது ஆர்கே செல்வமணி இது.
அப்படியா? ஆர்கே செல்வம் குற்றப்பத்திரிகையில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அவங்கள மாதிரியே கொண்டை போட்டு அவங்கள மாதிரி அப்போ கவுன் போட்டிருந்தாங்களே ஒரு மாதிரி பாதுகாப்பு இது, அதை மாதிரி போட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என் பக்கத்தில் ராம்கியும் ரகுவரன் ரகுவரனும் ரகுவரன் இல்லை ரகுமான் ரெண்டு பேரும் இப்போ ஆஃபீஸ் வந்து இந்த நந்தனத்தில் தான் ஒரு பெரிய ஹாலில் இது போட்டு ரெட் கம்பளம்லாம் போட்டு போலீஸ்லாம் வந்து அந்த மாதிரிலாம் போட்டு நான் வந்தேன்.
ம் ஓகே. ம் ம்
அது மாதிரிலாம் வந்து நடித்து எல்லாம் முடிச்சு எல்லாருமே சொன்னாங்க, ஜெயலலிதா அப்படியே அச்சு அசல் அப்படியே இருக்கீங்க அப்படின்னு.
பரவாயில்ல,
அதெல்லாம் நடந்து வாழ்க்கையில் நடந்துருச்சு அதெல்லாம்.
So sweet. அப்புறம் நான் ஒரு ஷோ பார்த்தேன். இந்த காலத்து பொண்ணுங்க நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண நாளே மறந்துடுறாங்க.
ஆமாம்
ஆனால் நீங்கள் கல்யாண பட்டு புடவை வச்சுருக்கீங்க, உங்கள் அறுபதாம் கல்யாண பட்டு புடவை வச்சுருக்கீங்க.
ஆமாம்மா,
So that's very very nice of you இல்லைங்களா?
ஆமாங்க. லைஃப்னா என்ன இருக்கேன், மெமரிஸ் வேணும் இல்லையா?
ம் ம் பட் இந்த இங்கே வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த கல்யாணம் கில்யாணம்ன்றதை பற்றி பெருசாக ஒன்றும் இல்லை.
அதுதான்
எது எடுத்தாலும் டைவர்ஸ்ன்றாங்க, கொள்றாங்க. இப்போ நீங்கள் நிறைய சகிச்சு தான் வாழ்ந்துருப்பீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக. குடும்பம்னு போது நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது, லாப நஷ்டம் இருக்குது.
ம் ம்
அதாவது நம்ம இப்போ நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எங்கள் வீட்டில் அவர் இருக்காருன்னா நான் வந்து மிட் அப்போ நம்மலாம் அப்போல்லாம் நைட்டெல்லாம் ஷோ கிடையாது. இப்போல்லாம் நைட் ஷோ நைட் ஷூட்டிங்கெல்லாம் வைக்கிறாங்க. அப்போல்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஃப்டர் நைனே கிடையாது அப்போல்லாம், ஆஃப்டர் சிக்ஸே கிடையாது நான் நடிக்க வந்தப்போல்லாம்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் நைன் வரைக்கும் போனாங்க. பட் அந்த மாதிரி எல்லாம் எல்லாம் கிடையாது.
ம்.
இப்போ நான் வரும்போது அவங்க வீட்டில் வெயிட் பண்ணுவாங்க. நம்ம வரதுக்காக வந்தால் நான் வந்த உடனே மேக்கப்லாம் எடுத்துகிட்டு குளிச்சுட்டு அப்புறம் தான் சாப்பிட போவேன்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு forty five minutes one hour ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த ஒன் ஹவர் அந்த eight to nine our wait பண்ணுவாங்க சாப்பிட்றதுக்கு.
ம். ம்.
ஏன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நம்ம ஒர்க்குக்கு போகிறோம் இல்லைங்களா?
ம், ம், ம்.
ஸோ அதை வந்து வந்து அவங்க ஃபீல் பண்ணணும். இப்போ நாம் வந்து ஒரு ஜென்ஸ் ஆஃபீஸ் போனால் காலையில் எழுந்திரிச்சு ஒம்பது மணிக்கு போகிறாங்க, சாயங்காலம் ஆறு மணிக்கு வராங்க, பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வராங்கன்ட்டு நாம் எப்படி ஃபீல் பண்ணுறோமோ அதே ஃபீலிங்ஸ் அவங்களுக்கும் வரணும்.
ம். ம். ம்.
என்ன அங்கே போயிட்டு காலாடிட்டு சும்மா பேசிட்டு சும்மா ரெண்டு டைலாக் பேசிட்டு வந்துட்டோம், இதில் என்ன பெருசாக அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுதான் தப்பாயிடும், அதுதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
ம். பட் your husband ரொம்ப கோஆப்பரேட்டிவ் ஹஸ்பண்ட் இல்லைங்களா?
ரொம்ப thank God.
நீங்க இவ்வளோ பிளசன்ட் கேரக்டரா இருக்கீங்க. ஆனா அந்த ஒரு படம் பார்க்கும்போது புன்னகை மன்னன், அதுல அந்த ஒரு ஸ்ரீலங்கன் கேரக்டரு, அதுவும் வந்து ரேவதியோடைய மதர் பயங்கரமா இருக்கும் உங்களை பார்த்தாலே.
ம் ஆ ஆமாம் ஆமாம், எனக்கே தெரியாது. எனக்கு ஃபஸ்ட்டு டைம் ரேவதிக்கு மதன் பொண்ணு மன்னன்.
ம்.
ஸோ சிங்களம்னா எனக்கு சிங்களமாக தெரியாது இல்லையா?
ஆ.
அதுக்கு கூட எனக்கு அவங்க அந்த ஸ்பாட்டில் தான் சொல்லி கொடுத்தாரு டைரக்டர் சார் வந்து அந்த சிங்கள ஆளை வர வச்சு அவங்க தான் வந்து எனக்கு அப்போ சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓகே. ஓ!
அந்த எனக்கு ரேவதிக்கு அவருக்கு அந்த ஏற்கனவே கன்னடா ஆர்டிஸ்ட் அப்பாவை ஆக்ட் பண்ணவருக்கு க ஓரளவுக்கு தெரியும் போல இருக்குது சிங்களம், அவருக்கு தெரியும்.
ம். ம். ஓகே, ஓகே.
ஆனால் எனக்கு ரேவதிக்கு தெரியாது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் அசோசியேட் டைரக்டர் வந்து உட்காந்து படத்தில் இது அந்த சொல்லிக் கொடுப்பாங்க அந்த பாஷையை.
ம். ம்.
அதுதான் ஒரு வாட்டி அதுக்கு அந்த படத்துக்கு டப்பிங் போயிருந்தேன். சில இடங்களில் தமிழ் வார்த்தைகள் இருக்கு இல்லையா, சிங்கள வார்த்தை.
ஆமா, ஆமா.
அதுதான் சவுக்காரம்மா வீட்டில் தான் ஷூட்டிங் நடந்தது.
ஓகே.
அப்போது நான் சாரீலாம் அது வேறு மாதிரி சாரி இல்லை, இப்படிலாம் போட்டு அந்த கட்டணும் அது மாதிரி அதெல்லாம் கட்டிட்டு போய் நின்று.
ஆமா. சிங்கள அந்த கட்டுறது. ஆ.
அப்போ யாரோ நாங்கள் படிக்கட்டில் நின்று அங்கேருந்து இறங்கி வர மாதிரி ஷார்ட் வச்சுருந்தாரு. நாங்கள் நின்றுட்டு இருந்தேன். வாங்க பண்டார நாயக்கா, வாங்க பண்டார நாயக்கா. நாங்கள் யார் பண்டார நாயக்கா? நானும் சுற்றி சுற்றி தேடுறேன்.
ம்.
மேலே பாருங்க, மேலே பார்த்தோன்னே சவுக்காரம்மா இருந்தாங்க. வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். நல்லா இருக்கேன் பண்டார நாயக்கா, வாங்கன்னு. ஐயோ என் பேர் பண்டார நாயக்கா இல்லை, என் பேர் KS Jayalakshmi.
ச. ஆ.
அது எனக்கு தெரியும், நீங்கள் வாங்க மேலே அப்படின்னாங்க. இருங்க ஷார்ட் முடிச்சுட்டு வரேன்.
ம்.
ஷார்ட் முடிச்சு மேலே போனேன். அப்படியே அச்சு அசல் அப்படியே இருக்கீங்க நீங்கள், பண்டார நாயக்கா மாதிரியே இருக்கீங்க அப்படின்னாங்க.
ஆ. ஓகே.
அவ்வளோ அந்தம்மா வந்து என்னை வந்து பாராட்டாங்க. அவங்க எவ்வளோ வேஷங்கள் எத்தனை இது பண்ணியிருப்பாங்க.
பாரு. ம்.
ஐயோ அவங்களோட ஒர்க் பண்ணது அந்த அந்த வீட்டில் அந்த பத்து நாள் ஒர்க் பண்ணது அது பெரிய விஷயம், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
சரி. It was a honour to you.
அவங்க பிளெஸ்ஸிங் எனக்கு கிடச்சது, அது பெரிய விஷயம்.
That's very nice. ஆனா அதே மாரி நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்க நல்ல பெரிய திரையில நல்ல வலம் வந்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
திடீர்னு ஏன் இந்த சின்ன திரைக்குள்ள ஒரு என்ட்ரன்ஸ் உங்களுக்கு?
அதாவது உங்களுக்கு அதுக்கப்புறம் நிறைய நியூ ஃபேஸஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
Okay.
New face mother character பண்ணுறதுக்கு கூட நிறைய பேர் நியூ ஃபேஸஸ் வந்துட்டாங்க.
ம்.
அதர் லாங்குவேஜ்லேருந்து கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் கேப்பு நிறைய இருந்தது.
ம்.
இந்த கேப்பை நம்ம எப்படியோ ஃபில்லப் பண்ணணும். சும்மா ஒர்க் பண்ணிகிட்டே இருந்துட்டு சும்மா இருந்தா முடியாது யாரையாலையும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்னா கூட கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்காக தான் வாக்கிங் போகிறது, கோயில் கோயிலாக போகிறது, அந்தந்த டைமில் நம்ம பண்ணுவோம்.
ம். கண்டிப்பா.
கேப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போது எனக்கு கேபி சார் தான் எனக்கு கொடுத்தாரு.
ஓகே.
ரகுவம்சம் அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க.
ஸோ அவர் சீரியல்ல தான் ஃபர்ஸ்ட் நீங்க என்ட்ரி ஆனீங்க.
ஃபஸ்ட் அம்மா நம்ம சின்ன திரைக்கு ரகுவம்சம் தான் முதல்ல மெகா சீரியல் அது.
சின்ன திரைக்கு. ஓகே. ம். ம்.
ரகுவம்சம் தானே மாமா? ரகுவம்சம்.
ம்.
அப்போ வந்து கள்ளப்பாட்டு நடராஜன் பெரிய ஆர்டிஸ்ட், வில்லன், டான்சர், நல்ல ஆர்டிஸ்ட்.
ம்.
அப்போ அந்த அந்த காலத்து படத்தங்கள்லாம் அவருக்கு ஜோடியாக ஆக்ட் பண்ணோம்.
ம்.
அதில் ஜெயகணேஷ் ஹீரோ, மற்ற மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இருந்தோம்.
ம். ம்.
அதாவது தான் அது மெகா சீரியல். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் மெகா சீரியல். சன் டிவிலே முத முதல்ல வந்த மெகா சீரியல் அதுதான்.
ம். ம்ஹ்ம். ஓ!
அந்த பெருமை எனக்கு இருக்குது அதில் ஒர்க் பண்ணது.
ஸோ பெரிய திரையிலயும் பாலச்சந்தர் சார் நிறைய கொடுத்துருக்காங்க ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆ
சின்ன திரையில ஒரு லவ்லி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காரு உங்களுக்கு.
சின்ன திரையிலையும் ம் ஆமாம்.
பட் உங்களுக்கு சின்ன திரை கொஞ்சம் கஷ்டமா இல்லையா? மார்னிங்லேருந்து லேட் நைட் வரைக்கும் ஒர்க்கிங்.
இல்லை நைன் இப்போ நாம் கவிதாலயாவில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க எப்போவுமே ஆஃப்டர் படங்கள்லாம் சிக்ஸ் வரைக்கும் தான் போவார், அதுக்கு மேலே போக மாட்டார்.
ம். ம்.
செவன் செவன் தேர்ட்டிங்கிறது ரொம்ப ரேர்.
ம்.
அது ரொம்ப அந்த சீன் பேலன்ஸ் என்ன அந்த தான் பண்ணுவார், அது அதர்வைஸ் பண்ண மாட்டார். ஆறு மணிக்கு பேக்கப் பண்ணிவிடுவார்.
ஓகே.
பட் சீரியல் போது நைன் டு நைனுங்கிறது இதுதான். பட் ஆனால் நான் வந்து சிக்ஸ் வரைக்கும் தான் நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணேன். ஆனால் ஜெயகணேஷ் அவங்க ஆர்டிஸ்ட் எல்லாமே ஒர்க் ஃபிலிம் ஆர்டிஸ்ட் தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ எல்லாமே ஆறு மணி வரைக்கும் தான் ஷூட்டிங் இருந்தது.
ஆனா இப்போல்லாம் எப்படி ஆயிடுச்சுனாங்க, இப்போ லோ பட்ஜெட் ஃபிலிமும் சரி, சினிமாவும் சரி, இந்த மாதிரி கண்ணு மண்ணு தெரியாம வேலை வாங்குறாங்க.
ஆ இப்போ
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்னும் போது நம்ம ஆரோக்கியம், நம்ம ஃபேஸ் அழகா இருந்தா தானே முடியும். பட்
அது நான் நிறைய பேர்கிட்ட, நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட, நிறைய கேமராமேன் கிட்ட, நிறைய ப்ரொடியூசர் கிட்டலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
ம். ம்.
சார் நீங்கள் வந்து பிஹைண்ட் ஆஃப் the camera, உங்கள் கண்ணு உள்ளே போனாலோ, ஃபேஸ் டல்லானாலோ, எதா முடி கொட்டி போனாலோ எதுவுமே உங்களுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணாது.
ம்.
ஓகே.
ம்.
ஆனால் நாங்கள் ஆர்டிஸ்ட் அப்படி இல்லை. நீங்கள் படத்தை பார்க்கும்போது குளு குளுன்னு அழகாக அற்புதமாக இருக்கணும் இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி இருக்க முடியும்? நல்லா தூங்கி நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக எழுந்திரிச்சு வந்தால் தானே பண்ண முடியும். நீங்கள் நைன் டு நைன் இல்லாமல் நைன் டு டூ வரைக்கும் போனீங்கன்னாக்கா நாங்கள் மறுபடியும் next day nine o'clock வரணும் ஷார்ட்டுக்கு. ஸோ அவன் எத்தனை மணி நேரம் தூங்க முடியும்?
That's true.
நான் நான் போனோன்னு நம்ம தூங்க வராது. ஏன்னா நம்ம என்ன ஆக்ட் பண்ணணும், என்ன போ போயிட்டு மேக்கப் எடுக்கணும், குளிக்கணும், அதுக்கப்புறம் ஏதோ பாலோ ஏதோ குடிக்கணும், அதுக்கப்புறம் படுத்த உடனே நமக்கு தூக்கம் வராது.
ம். ம்.
இன்றைக்கி என்னென்ன சீன் ஆக்ட் பண்ணோம், எந்த சீன் கரெக்டாக பண்ணோம், எது பண்ணல, ஏதாவது ரீஷூட் ஆச்சா இல்லையா, சார் நாளைக்கு என்ன கண்டினியூட்டி வேறு வரும், நாளைக்கு என்ன சாரி இதெல்லாம் கண்டினியூட்டி சொன்னாங்களா, இதுக்காக எடுத்து வைக்கணும், அது அந்த நேரத்துக்கு ஞாபகம் வந்து அதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
ம். ம். நிச்சயமா.
ஸோ அதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிடும். அது நமக்கு அது எந்த பீரோவில் இருக்குது, எந்த இதில் வச்சுருக்கோம்னு நமக்கு தெரியாது.
ம். தெரியாது.
தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி எடுத்து வைக்கணும், டைம் ஆகிடும். இப்போ காலையில் எந்திரிக்கும் போது அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கணும். எப்படி எந்திரிக்க முடியும்? அப்போ ஃபேஸ் எப்படி இருக்கும்?
ம்.
கண்ணுக்கு என்ன சர்க்கிள் வந்து அந்த பிளாக் சர்க்கிள் வந்து ஒரு மாதிரி ஆகிடும், டல்லாகி ஃபேஸ் ஆகிடும்.
நிச்சயமா வரும்.
நான் எவ்வளோ பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது நான் சொன்னேன், அந்த கால ஆர்டிஸ்ட் மாதிரி நீங்கள் பண்ண வேணாம் சார், அந்தளவுக்கு எங்களை வந்து தான் தங்க தாம்பாளத்தில் தாங்கன்னு சொல்லலை, அட்லீஸ்ட் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ம இது மரியாதை கொடுங்க.
ம். தாங்க வேணாம். ம். ம். ம்.
ஒரு லேடி ஆர்டிஸ்ட்னா நைன் டு நைன், அதுக்காக ஜென்ஸ் ஆர்டிஸ்ட் போட்டால் எடுத்துக்கோங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அவங்களுக்கும் ஆர்டிஸ்ட்டு, அவங்க ஃபேஸும் நல்லா இருக்கணும், அவங்க ஹெல்த்தி வைஸும் நல்லா இருக்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஹெல்த்தி வைஸ் நல்லா இருக்கணும். நீங்களும் இப்போ படுத்து தூங்கி எந்திரிச்சு எல்லாம் வரணும் இல்லையா?
ம்.
அப்போ தான் நான் மைண்ட் ஒர்க் பண்ணும்.
ஸோ அது வந்து இப்போ வர ஃப்ரெஷ்னஸ் அதை புரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
இப்போ விட்டு கொடுத்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த டைமிங்லாம் விட்டு கொடுத்தா தான் உங்களால் சீரியலில் முன்னுக்கு வர முடியும்.
அதுக்கப்புறம் இப்போ நைன் டு நைனுங்கிறது ஓகே தான் ஆயிடுச்சு. இப்போ நைன் டு நைனுக்கு அப்புறம் போகிறாங்க இல்லையா, அதுதான் ரொம்ப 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 கஷ்டமான விஷயமா இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம். கிரிட்டிக்கலாக இருக்குது.
Twelve o'clock two o'clock என்ன லைட்ஸ் மேனுக்கெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப பணம் கொடுக்குறாங்க, ஆர்டிஸ்ட் கொடுக்குறாங்களா?
வெரி இல்லை.
கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது?
உங்க ம்.
ஏன்னா பிஹைண்ட் ஆஃப் the கேமராவில் இருக்கவங்களுக்கு ஃபேஸ் ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது, ஆனால் அவங்க காசு கொடுப்பாங்க. நம்ம ஃப்ரண்ட் ஆஃப் the கேமராவில் இருக்கோம், நம்ம ஃபேஸ் போய்டும், ஹெல்த்தி போய்டும், ஆனால் நமக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
Then how to two?
யா.
இதுதான் பிரச்சனை நடந்துட்டுருக்கு.
நீங்கள் அந்த அந்த காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளேயே தான் ஷூட்டிங்லாம் நடக்குமா? எல்லா லாங்குவேஜ் படமும் சென்னையில் தான் இருக்குமாமா ஸ்டுடியோஸ்குள்ளே? அப்படியா?
அப்படி இல்லையே, நான் வந்து கன்னடா படம் பெங்களூரில் தான் ஷூட் பண்ணேன்.
ஆ. அப்படியா? ஓகே.
ஆமாம், எதை கொஞ்சம் வந்து சேலத்தில் தான் எனக்கு ஷூட்டிங்கு. அந்த வெயிலில் கொளுத்துறதுல அந்த சேலம்னாவே சாதாரண சூடு.
ஓகே. ம்.
இந்த சித்திரை வைகாசிலாம் போனீங்கன்னா இப்போ நம்ம மெட்ராஸில் இருக்க கத்திரி அதை விட சூடு.
ம்.
அது எங்கள் கேமராமேன் டைரக்டர் இருக்காரு கர்ணன் சார், அவர் என்ன இமயமலையை கூட அரை ஒரு ஒன் ஹவரில் ஏறி ஏறிடுவார்.
ம். ம்.
அவ்வளோ சுறுசுறுப்பானவர், இவ்வளோ பெருசு இருப்பார்.
ம்.
ஆனால் அந்த கேமரா ஷோல்டர் வச்சு அப்படியே ஏறி போயிடுவார்.
ம்.
நம்ம இப்படி பார்க்கணும், அவர் அங்கே இருப்பார், வாங்க வாங்கன்னுவார். அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி சேலத்தில் மலைக்கு மேலே ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் இப்போ டான்ஸ் மலைக்கு மேலே தான் வச்சுருந்தாங்க டான்ஸை.
ம். Dance okay.
அதுலேயே என்ன அந்த கொஞ்சம் வழி மாதிரி இருக்கும், அந்த வழியில் வச்சு தான் டான்ஸ்லாம் சொல்லிக் கொடுத்து தங்கப்பா மாஸ்டர் தான் அந்த மாஸ்டர்.
ஓகே.
அந்த கட்டாந்தரையில் ஒரு பெட்ஷீட் போட்டு அதில் தான் லஞ்ச் சாப்பிட்டோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு அந்த கல் நல்ல வெயில் மேலே அடிக்குது, கீழே க கருங்கல் இருக்குது, மலைக்கல், அதில் ஒரு பெட்ஷீட் போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
சாப்பிட்டேன், அவ்வளோதான் தெரியும் எனக்கு.
ம்.
தூங்கிட்டேன்.
ஓ!
அந்த வெயில்லேருந்து அந்த டான்ஸ் ஆடி அந்த கல்லில் டான்ஸ் ஆடி எப்படி தூங்குனேன்னே தெரியாது. திரும்ப ரெண்டரை மணிக்கு அவங்க எழுப்புன்னு ஷார்ட் ரெடின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எழுந்திரிச்சேன்.
பட் நீங்க ஆடுனது வெறும் கால்ல தான் இருக்கும் இல்லையா?
ஒரு கல்லை தான் ஆடணும்.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குமே அந்த ஒரு
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஃபஸ்ட்டு டைமு.
ம்.
அதாவது நான் வந்து கிளாசிக்கல் தெரியும் தவிர எங்கள் வெஸ்ட் வெஸ்டர்ன் தெரியாது.
ம். That was western dance அது?
வெஸ்டர்ன் டான்ஸ் வந்து தாடி வெளுத்தது பாட்டு வரும்.
என்ன என்ன பாட்டு அது? ஓகே.
அவர் சிவகுமார் வந்து தாத்தா வேஷம் போட்டு வந்திருப்பார்.
ஓ!
ஸோ அவர் அதனால் அந்த த கிழவனை பார்த்து கிண்டல் பண்ண மாதிரி டான்ஸு, அதனால அந்த மாதிரி சாங் அது.
ஆ. தென்றல் சீரியல்ல உங்களுடைய பேரே தனி.
ஆமாம்,
எல்லா தென்றல் சீரியல் யோசனை பண்ணாலும் நீங்க தான் வரீங்க அது.
தமிழம்மா.
தமிழம்மா. ஓகே. அது எப்படி இப்ப பப்ளிக் முன்னாடி நீங்க வந்து ஒரு சினிமா ஆர்டிஸ்டா போயிருக்கீங்க, சீரியல் ஆர்டிஸ்டா போய் எது உங்களுக்கு நிறைய ரெகக்னிஷன் கொடுக்குது?
எனக்கு தமிழம்மாவோட அண்ணாமலை சீரியலில் தான் எனக்கு நல்ல பேர், பார்கவின்னு சொல்லிட்டு.
ஓ! Bhargavi. Okay.
Jyothilakshmi அம்மா கூட பண்ணியிருப்பேன் நான்.
Okay, okay, okay.
அது ஒரு பரி மர்மமான ஒரு சீன்.
ம்.
கதை அது. நிறைய பேர் கேட்டாங்க.
ம். ம்.
ஒரு ஃபங்க்ஷனில் கூட எல்லாரும் சரி அம்மா கேட்டாங்க. அவங்க கையால் ஏதோ அவார்டு வாங்குற மாதிரி இருந்தது, போய் வாங்கிட்டு. அப்போ அவங்க கேட்டாங்க நிறைய. அவங்க சாங்கு இதுக்கெல்லாம் நான் போயிருக்கேன் நிறைய இடத்துக்கு.
ம்.
சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்கல்ல, அப்போ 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 போயிருக்கேன்.
ம்.
நிறைய பார்த்துருக்காங்க, பழகிருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் என்னை ரகசியமாக கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன தரீங்க உங்களுக்கு அப்படின்னா. இல்லை ஒன்றும் தரலையே. ஏ இல்லை, நீங்கள் அவங்க உங்கள் வார்த்தைக்கு தானே அவங்க மயங்குறாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஊற்றுறீங்களா, அது பண்ணுறீங்களா, இது பண்ணுறீங்களா, அதெல்லாம் இல்லை பார்க்குறீங்கல்ல, ஐயோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறேன், அப்போ பாருங்கள் உங்களுக்கு புரியும் அப்படின்னு.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த நல்ல கேரக்டர், நல்ல சஸ்பென்ஸ்.
ம்.
அந்த இங்கேருந்து குற்றாலத்தில் போய் ஷூட்டிங் எடுத்தோம் கோயிலில். அங்கேருந்து ஜனங்க எல்லாம் பார்கவி பார்கவி பார்கவின்னு கத் அந்த பேர் சொல்லி அந்த ஜனங்க ஃபுல்லாக அந்த பேர் சொல்லி தான் கூப்பிட்டாங்க.
ம்.
எனக்கு அதில் அண்ணாமலையில் எனக்கு நல்ல பேர் கிடச்சிது.
நல்ல பேர். பவி.
சித்திலையும் ஓகே தான்.
ம்.
ரியாஸ் கானோட அம்மா வாய்ட் பண்ணேன்.
ம். சித்தி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரியல் இல்லையா?
ஆமாம், நம்பர் ஒன் சீரியல்ல அப்போ ராதிகா மேடம்.
ஆமா. ஸோ மற்ற இன்னொரு சீரியல் கூட இப்போ நான் கேள்விப்பட்ட ஒரு சீரியல் வந்து அந்த ஒரு ஒரு ஒரே மெஜாரிட்டி ஆஃப் the scenes ஒரே சாரியில நீங்க வருவீங்க, ஒரு சாமி பொம்மையெல்லாம் தூக்கிட்டு வருவீங்க.
ஆமாம் ஆமாம், ஆ நீ தானே என் பொண்ணு சொன்னான்.
அது என்ன சீரியல் அது? ம்.
ம், ராஜ் டிவியில் வந்தாங்க.
நீ தான் என் பொன் வசந்தம் சீரியல்.
ம், அது எல்லாருமே எனக்கு ஃபஸ்ட் டைம் என்ன என்ன வந்து கிளாமராக தான் பார்ப்பாங்க, ரெண்டாவது வில்லியாக பார்ப்பாங்க, சரமா கேரக்டர்ஸ் ஓகே அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க.
அதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இல்லை உங்க கேரக்டர்? ம். ம். ஓகே.
ஓகே பண்ணால் ஓகே அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. பட் என்னை வந்து இந்த வில்லியாகவும் ஒரு காமெடியாகவும் இப்போ சாதாரணமாக இருக்க வந்து ஒரு அம்மனா பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம். கண்டிப்பா.
அது இந்த சீரியலில் வந்து எனக்கு எனக்கு கிடைச்ச தெய்வத்தோட அருள் எனக்கு கிடைச்சது.
ஓகே.
எல்லாருமே நினச்சாங்க இந்த அம்மா இவ்வளோ கிளாமராக பண்ணியிருக்காங்க, கிளாமராக இருக்காங்க, இது எப்படி சூட் ஆகுமா ஆகாதான்னு.
ம்.
டேரக்டர் எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி ஒரு நாளைக்கு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற டெஸ்ட்டுங்கிற மாதிரி தான் எனக்கு ட்ரையல் பார்த்தாங்க.
ஓகே.
போட்டுட்டு போய் நின்ன உடனே சத்யபிரியா அம்மா வந்து அவங்க தான் அந்த வந்துச்சு பார்த்துட்டு, ஐயோ ஜெயலட்சுமி மேடம் స్వా ఎలా ఉన్నారండి, చాలా బాగుందండి, మీకు చాలా బాగుందండి அப்படின்னு சொல்லி அப்படி பாராட்டினாங்க என்ன.
ம். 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 ஸோ உங்களுக்கு அப்படியே அந்த ஹிஸ்டாரிக்கல் ஹிஸ்டாரிக்கல் அந்த தேவி கேரக்டர் ஆ அழகா இருந்திருக்கும் உங்க கண்ணுக்கு, உங்க சிரிப்புக்கு அந்த ஒரு ப்ராமிசிங்.
அந்த தெய்வீக இதை அப்படியே அந்த அம்மன் ஆ தெய்வீக ஆ
பட் அது பெரிய விஷயம். ஏன்னா வில்லியா நடித்த ஒருத்தங்களை வந்து சாமியா பார்க்கறது வந்து ரேர் காம்பினேஷன்.
சாமியாக பார்க்கறது. ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா பண்ணது கேஆர் விஜயா அம்மா அந்த காலத்துல.
ஆமாம், அவங்க தான்.
அதுக்கப்புறம் இவங்க ரம்யா கிருஷ்ணா.
ஆமாம்
நீங்க ஒரு புது மாதிரியா வந்து நீங்க வந்தது வந்து இட்ஸ் அக்செப்டபிள்ன்ற போது பெரிய விஷயம் அது.
ஆமாம், இது எனக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றி தான் எனக்கு. ஏன்னா எனக்கே நான் என் மேலே அந்த கான்ஃபிடென்ஸ் கொண்டு வர முடியல.
ம். ஆமா.
என்னை வந்து கேட்குறீங்களா சார் நான் ஓகேவா அப்படின்னு, ஓகேன்ட்டேன். ஓகே நீங்கள் பண்ணுங்கள், இன்னைக்கு ட்ரை இன்னைக்கு பார்ப்போம், ஓகேன்னா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
போட்ட உடனே எல்லாருமே அசந்துட்டாங்க.
ம்.
அப்படியே இருக்கேன், அம்சமாக இருக்கீங்க, அற்புதமாக இருக்கீங்க, அது டயலாக் பேசும்போது அந்த பொறுமையாக அந்த பேசி அது பண்ணோன்னு சொன்ன மாதிரி உங்கள் கண், அந்த ஃபேஸு, அந்த நிதானமாக பேசும்போது அந்த இதெல்லாம் செம்மையாக இருக்குது அப்படின்னு சத்யபிரியாமா ரொம்ப பாராட்டினாங்க என்ன.
ம். ஆமா. That's so nice. அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு கிளாசிக்கல் பயிற்சியில இருந்த ஒருத்தங்க.
ஆமாம்.
பட் நீங்க அந்த அளவுக்கு நிறைய படங்கள்ல வந்து பரதநாட்டியம் ஆடின மாதிரி தெரியல.
இல்லை, நான் என்ன படங்களில் வந்து நான் ஆடவே இல்லையே,
ஆடவே இல்லை. அது ஏன் அப்படி உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரல?
வரல, தெரியல.
பட் உங்களுக்கு ஆசையே இல்லையா? அந்த திறமையை வெளிப்படுத்தணுன்ற ஒரு ஆசை உங்களுக்கு இல்லையா?
ஏன் எல்லாமே எல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகி எண்பத்தி மூணில் எனக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன என் இது ஜூலையில் கல்யாணம் ஆச்சு.
ம்.
டிசம்பர் மாதம் எம்ஜிஆர் முன்னாலையில் நான் பரதநாட்டியம் ஆடினேன் மேடையில்.
ஓ! ஓகே.
சார் முன்னாடி நின்று ஆடினேன் நான்.
அது பொன்னான வாய்ப்பு இல்லையா?
ப அற்புதம், உலகத்துல எனக்கு கிடைக்காத ஒரு இந்த பிறவியின் பயன் அதை அதை அடைஞ்சது தான்.
ஓகே. ஐயா என்ன சொன்னார் உங்க நடனத்தை பார்த்துட்டு?
பார்த்துட்டு நான் சொன்னேன், எப்படி சார் இருக்குது? ஏன்னா அவர்கிட்ட போய் நல்ல தண்டாயுதபாணி பிள்ளையோட சிஷ்யன்ற சொல்லிட்டேன்.
ம்.
அப்புறம் டான்ஸ் ஆடினதை பார்த்துட்டு சார் எப்படி சார்ண்ணா, ம் அப்போ இவர் எங்கள் வீட்டுக்காரர் இன்ட்ரடியூஸ் பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் சார்.
ஆ.
பார்த்தேன் பார்த்தேன் காலில் பார்த்தேன், மெட்டியை பார்த்தேன்னாரா, அடங்க காலை பார்த்துட்டிங்களா அப்படின்னு.
ம். ஆ. Yes sir.
நான் நம் அவர் முன்ன அவர் எப்படி கலையை பார்த்துருக்காரு, நம்ம ஆடுற தப்பா என்னன்னு நான் கேட்டேன்.
ஆ.
சார் ஏதாவது தப்பா? பர்ஃபெக்டாக இருந்தது அப்படின்னு.
சூப்பர்.
Thank you sir.
பரவாயில்ல, உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் வந்து ஸ்டேஜ்லயே கிடைச்சிருச்சு. பெரிய பாராட்டு அது வரைக்கும்.
ஆமாம். ம்
இப்போ நீங்க இப்போ இந்த காலத்துல சிசிஎல் கிரிக்கெட் மேட்ச்னு வந்திருக்கு இல்லையா? இதான் அந்த காலத்துல ஸ்டார் கிரிக்கெட்.
ஆமாம்.
யாரெல்லாம் பேட்டிங் பண்ணுவா, யாரெல்லாம் போலிங் பண்ணுவா? அந்த காலத்து கிரிக்கெட்லாம் நாங்க பார்த்தது இல்லை. அதனால எங்களுக்கு ஒரு ஆசை தெரிஞ்சுக்கணும்னு அதை பத்தி.
ஆர்டிஸ்ட்டு இது கேட்குறீங்களா? இல்லை ஆமாம் ஆமாம்.
ஆர்ட் ஆர்டிஸ்ட் நீங்களாம் போவீங்களா அந்த காலத்து? அந்த மாதிரி எல்லாமே ஒரு மேட்ச் மாதிரி ஆடுவீங்க இல்லையா? அப்போ யாரெல்லாம் ஜெனரலாக அந்த காலத்து நடிகர்கள் யாரெல்லாம் ப்ளே பண்ணுவாங்க?
கமல் பண்ணியிருக்காரு, பேட்டிங் பண்ணியிருக்காரு.
கமல் சார் பேட்டிங்லாம் பண்ணுவாரு. ம்.
ரஜினி சார் ஃபீல்டு பண்ணியிருக்காரு.
ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு.
இப்போ நாங்கள்லாம் ஃபீல்டு பண்ணியிருக்கோம். நான் சத்யபிரியா, ஆமாம் நாங்கள்லாம் ஃபீல்டிங் தான்.
நீங்களா ஃபீல்டிங் பண்ணியிருக்கீங்க? ஓகே.
சத்யபிரியாமா, நான், அப்புறம் மீரா, அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட், கிட்டத்தட்ட இரு முப்பது பேர்.
ஆ.
எஸ்வி முத்துராமன் சார் தான் கூப்பிட்டு போயிருந்தார்.
ம். ம்.
எஸ்வி முத்துராமன் சார் அவர் இதில் சுந்தரராஜன் சார், சுருளிராஜன், விஜயகுமார் இருந்தார், ஜெயகணேஷ் வந்திருந்தார்.
ம். ம். ஸோ இப்போ இன்னைக்கு இருக்கிற நியூ ஜென்ரேஷன் நினச்சிட்டு இருக்காங்க சிசிஎல்ன்றது இந்த காலத்துல தான் வந்தது. ஏன்னா இப்போ எல்லாமே ஆடுறாங்க, நடிகர் சங்கத்தை சேர்ந்தவங்க எல்லாமே வந்து ஆடுறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த கால ஸ்டார் ஸ்டார் கிரிக்கெட் எப்பவுமே இருக்குது, அப்போதுலேருந்து இருக்குது, செவன்ட்டி சிக்ஸ்லேருந்தே இருக்குது.
ஒரு அந்த காலத்துலேருந்து அது வந்துருச்சு அந்த ஐடியா. இப்போ அந்த காலத்தில் நீங்கள் வர டைமில் வந்து உங்களுக்கு வந்து மேக்கப் ரூமில் வந்து ஏசி அது இது கேரவான் எந்த ஒரு சௌகரியமும் இருந்திருக்காது.
ஒன்றுமே கிடையாது. ஏசி இருக்கும், மேக்கப் ரூமில் ஏசி இருக்கும்.
ஒன்றுமே. ம்.
ஆனால் கேர் வேன்லாம் கிடையாது, தனி ரூம்
இப்போ நீங்கள் வந்து போனீங்கன்னா அந்த வெயிலுக்கு டேன் ஆகிட மாட்டீங்களா?
ஆக தான் செய்யும். அதுக்கு தான் கொடை பிடிச்சிக்குவாங்க.
கொடை பிடிச்சிப்பாங்க. But you didn't have anything அந்த சன்ஸ்க்ரீன் மாதிரி லோஷன்லாம் அந்த காலத்துல.
அப்போல்லாம் தெரியாதுல்ல, அப்போல்லாம் வெறும் மஞ்சள் பூசிக்கிறது தானே.
ஆ. இப்போ என்ன பண்ணுவீங்க டேன் போகிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஆ, கோகோனட் ஆயில், அந்த பாசி பருப்பு ப இது இருக்கு இல்லையா பவுட்ரு, ஆ ஆமாம், அதை போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கணும், அவ்வளோதான்.
அதான் பாசிப்பருப்பு பைத்தம்பருப்பு மாவு. ஆ.
இது போட்டு குளிச்சுட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒன் வீக் டென் டேஸ்லேயே கிளியர் ஆகிடும்.
ஓகே, கிளியர் ஆகிடும்.
கிளியர் ஆகிடும்.
அது மட்டும் இல்லை, how do you take care of your health condition? அந்த காலத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் சாப்பாடு நல்லாயிருக்கும், சாப்பாடு நல்லா இருக்காது.
ஆமாம்,
பர்டிகுலர் என்ன ஃபுட் எடுத்துக்கிட்டா which keeps you active?
இதான் சொன்ன மாதிரி டான்ஸு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் நான்.
ம்.
கிளாசிக்கல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன்.
ஓ.
படத்துக்காக வேணும்னு சொன்னதுனால ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன் நான்.
ம்.
எதுக்கும் சொன்னதுனால எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அதில்.
ம்.
அதான் டூயட் சாங்கு.
ஓகே.
ரெண்டு குதிரையை கட்டிட்டு ரெண்டு குதிரைக்கு நடுவில் பலகையை கட்டிட்டாங்க.
ஓ.
அந்த குதிரையில் சிவகுமார், இந்த குதிரையில் நான்.
ம்.
இது ஆறு மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அங்கே தான் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த இதில் அந்த இடத்துல ஷூட்டிங் வச்சுருந்தாங்க. சரி போயிட்டு இருந்தால் ரெண்டு பேரும் அந்த சாங் பாடுதான், ஒரே உலகம் ஒரே இதயம் சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கு அதை பாடிட்டே இருக்கும்.
நைஸ்.
கொஞ்சம் நேரம் பொறுத்து கொஞ்சம் பிரேக்கு அது அது பாடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த குதிரைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது.
ஐயோ.
நான் நின்றுருந்தேன், இப்படி இப்படி இருந்துச்சு.
ஓகே காட்.
என்னங்க சிவகுமார் சார் குதிரை ஆடுதுன்னு. அது ஏதாவது சும்மா மீன் கீன் போயிருக்கும் அதனால ஆடுது அப்படின்னு.
ம்.
சரி ஓகேன்னு விட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தா குதிரை தண்ணி கீழே கிடக்குறேன்.
அச்சோ.
குதிரை கால் இங்கே இருக்குமா, அவர் குதிரை கால் இங்கே இருக்குது, என் குதிரை கால் அங்கே இருக்குது.
ஆ.
நான் நடுவில் இப்படி மல்லாந்து கிடக்குறேன்.
அச்சோ,
ஒரு எட்டு விட்டு இருந்ததுன்னா போயிடுச்சு, அப்போ கோவிந்தா இருக்கும்.
ரொம்ப பயங்கரமான விஷயமா இருக்குது.
ஆமாம்
நீங்க சிரிச்சுக்கிட்டு சொல்றீங்க, எங்களுக்கு அப்படி பதட்டமா இருக்குது கேட்க.
ஆமாங்க, எனக்கு விழுந்த உடனே விழுந்து அது அந்த பலகை ரெண்டு பேருக்கும் ஜாயிண்ட் இருந்ததில்ல, அந்த பலகை இப்படி விழுந்துடுச்சு.
ஓ.
அதனால நான் ஸ்லிப் ஆகிட்டேன். ஸ்லிப் ஆகி விழுந்தா குதிரை காலு கடியில் இருக்கேன். அது கொஞ்சம் இதை மெரிச்சிருந்தா அவ்வளோதான், அன்றைக்கி அவுட் ஆகிருப்பேன்.
ம்.
எனக்கு ஒன்று விழுந்த உடனே எனக்கு ஒன்றுமே புரியலை.
ம்.
விழுந்தோடனே அப்படி பண்ணேன். அப்புறம் பார்த்தா தண்ணி இந்த அடிக்கும் இல்லையா, அந்த அடித்தோடனே அப்படி முழிச்சு பார்த்தா தண்ணி மேலே பார்த்தா அவங்க இருக்காங்க, கீழே பார்த்தா குதிரை கால் இருக்குது, எல்லா மீனுங்களும் மேய்ஞ்சிட்ருக்கு.
ம். ஓ.
என்ன பண்ணுறது தெரியல. கூப்பிட்றேன் சார் சார்னா யாருக்கும் இங்கே சிவகுமார் சாருக்கே கேட்கல. Sivakumar sir hero sir Sivakumar sir அவருக்கே கேட்கல.
ஐயோ.
அவர் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு கதைகளை பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அப்புறமா டைரக்டர் தான் பார்த்துட்டு, ஏ எங்கடா ஹீரோயினை காணோம் அப்படின்றாரு.
ம்.
சார் இங்கே தான் சார் இருந்தாங்க.
<laughs>
மேடம் எங்கே, மேடம் என்ன எங்கே தேடுறாங்க?
ம்.
அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன், சரி எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன நான் ஆகிடும் மொதல் குதிரை மிதிச்சுன்னா நம்ம என்ன ஆறுது அப்படின்ற பயத்திலேயே நீச்சலே தெரியாது.
<laughs> ஆமா.
அதுதான் மண் மண் இருக்கு, அது தடவிட்டு தடவிட்டு கரைக்கு வந்துட்டேன்.
ம்.
டேய் எங்கே பாடுறா, எதற்கும் துணிந்தோம் ஜெயலட்சுமி, ஏன் ஹீரோயின் எப்படி வந்திருக்கா பாரு அப்படின்றாரு.
ஓ வாவ். ம்.
சார் இன்னும் கொஞ்ச நேரம் தான் அவ்வளோதான் உங்கள் ஹீரோயின் அப்படின்னு. என்னாச்சு?
ம்.
குதிரை கால்கிட்டே விழுந்துட்டேன் சார், குதிரை காலை பின்னாடி அடிச்சிருந்தேன்னா அவ்வளோதானே சட்னி அப்படின்னு.
ம். நிச்சயமா.
அதுக்கப்புறம் ஒரு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து சுற்றி போட்டு.
ஸோ இப்போ இன்னைக்கு வர வளர்ந்து வர நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
ஆமாம்
நிறைய பேர் சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆமாம்,
இப்போ அவங்கள வந்து நிறைய பேர் டிப்ரெஸ் ஆயிடுறாங்க. சான்ஸ் கிடைக்கல கிடைக்கல வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மனம் உடஞ்சி போயிடுறாங்க. அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்கிற அட்வைஸ் அந்த கேமரா பார்த்து சொல்லிடுங்க.
வாங்க ஆசைப்படுங்க. நம்ம வாழ்க்கையில் ஆசைப்படுறது எல்லாமே நடக்கிறது இல்லைல்ல, ஒரு சிலது தான் நடக்கும். நாம் நினச்சது ஒரு சிலருக்கு ஒரு விஷயம் நீங்கள் நடிக்க வரீங்கன்னா அதுக்கு என்ன தேவை? நல்ல உடல் உழைப்பு வேணும், நல்ல ஃபேஸ் இது வேணும், தமிழ் நல்லா பேசணும், வார்த்தைகள் வந்து தெளிவாக பேசணும், எக்ஸசைஸ் பண்ணி பாடி நல்லா வச்சுக்கணும், இதெல்லாம் இருக்குது. ஓகே, இதுக்கெல்லாம் நம்ம எல்லாம் ஓகே எல்லாம் பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு இது வரலன்னா நமக்கு ஒரு ஃபேட்டு.
கடவுள் எழுதியிருக்காரு, நீ இதை இதை இப்படி தான் செய்யணும், இதே இந்த வயசில் இப்படி தான் பண்ணணும், இந்த வயசில் நீ இப்படி தான் போகணுன்னு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம லைஃப் நடக்கும். எதையுமே நம்ம வந்து டீப்பாக ஏற்றுக்கவே கூடாது. Okay, take easy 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 to live.
என்ன எங்களுக்காக இவ்வளோ நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நிறைய கருத்துக்களை சொன்னீங்க. நிச்சயமா நீங்க இன்னும் பெரிய திரையில இன்னும் நிறைய படங்கள் செய்யணும், சின்ன திரையிலையும் இன்னும் நிறைய சீரியல் செய்யணும்னு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தேங்க்யூம்மா, thank you. நான் ஏதாவது தப்பாக பேசுனா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ம்.